குள்ள குள்ளனே குண்டு வயிறனே வெள்ளை கொம்பனே விநாயக மூர்த்தியே அறிவோம் குருவாழ்க பாத நமஸ்தே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கனகத்திரளே போற்றி போற்றி, காவாய் கனலே போற்றி போற்றி. மாசில் வீணையும் மாலை மதியும் வீசு தென்றலும் வீங்கில வேணியும் மூசு பொன்றலை பொய்கையும் ஈசன் எந்தை இணையடி நிழலே. காக்கத்வஜாய வித்மகே கட்கஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரதோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நானந்தமயம் தேவம் நிமலரஸ்படிகாத்தம் ஆகாரங் நமஸ்துதே. அஸ்வத்வஜாய வித்மகே பாசஸ்தாய தீமகே தன்னோ சூரிய பிரதோதயாத். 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 அஸ்வத்வஜாய வித்மகே பாசஸ்தாய தீமகே தன்னோ சூரிய பிரதோதயாத்.
அஸ்வத்வஜாய வித்மகே பாசஸ்தாய தீமகே தன்னோ சூரிய பிரதோதயாத். அஸ்வத்வஜாய வித்மகே பாசஸ்தாய தீமகே தன்னோ சூரிய பிரதோதயாத். அஸ்வத்வஜாய வித்மகே பாசஸ்தாய தீமகே தன்னோ சூரிய பிரதோதயாத். விரித்த பல் கதிர்கொள் சூலம் எடிப்படுத்த மருகங்கை தரித்த கோல கால பைரவனாகி வேழமுறித்து உமையஞ்ச கண்டு வெண் திருமணிவாய் வில்லச்சிரித்து அருள் செய்வார் சேறை செந்நெறி செல்வனாரே. விரித்த பல் கதிர்கொள் சூலம் எடிப்படுத்து மருகங்கை தரித்த கோல கால பைரவனாகி வேழமுறித்து உமையஞ்ச கண்டு வெண் திருமணிவாய் வில்லச்சிரித்து அருள் செய்வார் சேறை செந்நெறி செல்வனாரே. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடுத்த மருகங்கை தரித்த கோல கால பைரவனாகி வேழமுறித்து உமையஞ்ச கண்டு வெண் திருமணிவாய் வில்லச்சிரித்து அருள் செய்வார் சேறை செந்நெறி செல்வனார். விரித்த பல் கதிர்கொள் சூலம் எடிபடுத்த மருகங்கை தரித்த கோல கால பைரவனாகி வேழமுறித்து உமையஞ்ச கண்டு வெண் திருமணிவாய் வில்லச்சிரித்து அருள் செய்வார் சேறை செந்நெறி செல்வனாரே. விரித்த பல் கதிர்கொள் சூலம் எடிபடுத்த மருகங்கை தரித்த கோல கால பைரவனாகி வேழமுறித்து உமை அஞ்ச கண்டு வெண் திருமணிவாய் வில்லச்சிரித்து அருள் செய்வார் சேறை செந்நெறி செல்வனாரே. தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடி தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் மலரிட்டு வாழ்ந்திடி மகிழ்வுகள் வந்துவிடும். சினந்தவி தன்னை சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே. தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்விலே வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்த்திட தளர்வுகள் மறைந்திட தான் என வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழுநில வதனில் முறையோடு பூஜைகள் முடிந்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுற செய்திடுவான். முழுமலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான்மறை ஓதுவோர் நடுவில் இருப்பான் நான்முகன் நான் என்பான். தேனிலை பழத்தை சேர்ந்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைந்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்ந்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணியில் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிட மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழிகளை மணப்பான் பூசைகள் ஏற்பான் பொன் குடம் ஏந்திடுவான். கழல்களை தண்டை கைகளில் மணியணி கணக்காய் இருந்திடுவான். நிழல்தரும் கற்பகம் நினைந்திட பொழுந்திடுவான். நின்மலன் நான் என்பான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகம் ஆவண தலையினை கொய்தான் சத்தோடு சித்தானான். புதரினை பாம்பை தலையில் வைத்தான் புண்ணியம் செய் என்றான். பதரினை குவித்து செம்பினை எறிந்து பசும்பொன் இதுவென்றான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனே சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய சேஸ்திர பால சரணம் ஜெயங்கள் தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவா ஜெகம்புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
நமோஸ்துதே.